அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த பதிவில் tamilகேள்விகள் 30 கேள்விகள் பார்க்க போகிறோம். இது TET exam 2017 கேட்கப்பட்ட கேள்வி. நீங்கள் TET, TNPSC எது படித்தாலும் இந்த கேள்விகள் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபஸ்ட்டு கொஷின், அதுக்கப்புறம் answer வரும். 5 நிமிஷத்தில் ஒரு 30 கொஷின்ஸ் revise பண்ணுங்கிறவங்க இதை கண்டினியூ பண்ணுங்கள். சுட்டு சொல்லை கண்டுபிடிக்க. சுட்டு சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. answer உதுகான். பல்வகை உயிர்களின் பரிணாம வளர்ச்சியை விரிவாக கூறும் இலக்கியம் எது? ஆப்ஷன்ஸ் படித்து answer ட்ரை பண்ணுங்கள். answer திருவாசகம். வீட்டின் முன் ஐவர் கோலமிட்டனர். இத்தொடரில் ஐவர் என்பது எதை குறிக்கும்? answer ஒன்றொலி பொதுச்சொல். புணர்ச்சியில் வரும் மொழி முதல் எழுத்து உயிர் மெய்யாக இருந்தால் டேஷ் என சொல்ல வேண்டும். மெய் முதல். தூது இலக்கணம் கூறும் நூல் எதுன்னு கேட்டிருக்காங்க. தூது இலக்கணத்தை கூறும் நூல் எது? answer இலக்கண விளக்கம். answer இலக்கண விளக்கம். நீரின் வந்த நிமிர்வரி புரவியும் காலின் வந்த கருங்கரி மூட்டையும் இந்த வரிகள் இடம்பெறுவது பட்டினப்பாலை. வளவன் ஏவா வானூர்தி என்னும் பாடலடி இடம்பெற்ற நூல் எது? வளவன் ஏவா வானூர்தி புறநானூறு. திருக்குறளில் எத்தனை இயல்கள் உள்ளன? திருக்குறளில் answer 9 இயல்கள் உள்ளன. விரைவு, அச்சம், வெகுளி, மகிழ்ச்சி முதலிய பொருளில் வருவது எது? அடுக்குத் தொடர். தமிழே உலகின் முதல் மொழி, மூத்த மொழி என்று கூறியவர் தேவநேய பாவாணர். நன்னூல் கற்றேன் இத்தொடர் உணர்த்தும் ஆகுபெயர் எது? நன்னூல் கற்றேன் என்பது காரியவாகுபெயர். பின்வரும் தொடர்களில் வல்லினம் மிகும் இடத்தை தேர்ந்து எழுதுக. வல்லினம் மிகுவது இகர ஈற்று வினையெச்சத்தின் பின். தமிழகத்தில் எழுப்பப்பட்ட உயரமான முதல் கோபுரம் எதுன்னு கேட்டிருக்காங்க. முதல் கோபுரம் தஞ்சாவூர் திருவுடையார் கோயில். மூங்கில் எவ்வகை குடும்பத்தை சார்ந்தது? மூங்கில் புல் இனத்தை சார்ந்தது. நடுநா நடு அன்னத்தை தொடுவதால் தோன்றும் எழுத்து இஞ்சி. இடுப்புன்னு ஞாபகம், இடுப்பு நடுவில் இருக்கல, அதனால இச்சி இஞ்சி தான் வந்து நடுநா நடு அன்னம். முயல் வெள்ளை வெளேரென இருந்தது, வந்த சொல்லை திரும்பவும் வந்திருந்தது அப்படின்னா அது செறி இணை. வெள்ளை வெளேர் என இருந்தது, இணைச்சொல் என்ன? செறி இணை. கீழ்காணும் வினை மரபுகளில் பொருந்தாத ஒன்று. answer கோலம் போடு. விடு என்ற வினையடியின் இறந்த கால தன்மை ஒருமை வினைமுற்று எது? விட்டேன். ஒரு தொடரில் யார், எது, எவை, யாவர் என்னும் வினாக்களுக்கு விடையாக வரும் சொல்லே டேஷ் ஆகும்.
எழுவாய். நூல்கள் கனித்தமிழில் அள்ளிட வேண்டும், அதை நோக்கி தமிழ் பசியும் ஆறிட வேண்டும் என்ற பாடல் வரிகள் எழுதியவர் தமிழ் பசி க. சச்சிதானந்தன். ஒன்றுக்கும் மேற்பட்ட மனிதர்கள், பறவைகள் சேர்ந்து வரும்போது எதை சேர்த்து எழுதுகிறோம்? answer உம் சேர்த்து எழுதுகிறோம். வள்ளுவனை பெற்றதால் பெற்றதே புகழ் வையகமே என பாடியவர் யார்? answer பாரதிதாசன். தன்மை வினையால் அணையும் பெயர் வந்துள்ள சொற்றொடரை தேர்வு செய்க. எல்லாமே வினையால் அணையும் பெயர். இதில் தன்மை வினையால் அணையும் பெயர் எதுன்னு கேட்டிருக்காங்க. சென்றேனை பார்த்தாயா. பரிதிமாற் கலைஞரால் வசன நடை கைவந்த வள்ளலார் என பாராட்டப்பட்டவர்? answer ஆறுமுக நாவலர். முதல் இரு சீர்களின் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வரத் தொடுப்பது டேஷ் எனப்படும். இணை எதுகை. பரிதிமாற் கலைஞர் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரை எந்த இதழில் வெளியிட்டார்? உயர்தனி செம்மொழிங்கிற கட்டுரையை எந்த இதழில் வெளியிட்டார்? answer செந்தமிழ். பறவைகள் வலசை போதலுக்கான காரணம்? ஆப்ஷன்ஸ் படித்து answer சொல்லுங்கள். answer பருவநிலை மாற்றம். கொட்டி அளத்தல் என்ற மரபுத்தொடரின் பொருள் என்ன? மரபுத்தொடர் ரெண்டாவது தடவையாக கேட்டிருக்காங்க. கொட்டி அளத்தல் என்ற மரபுத்தொடரின் பொருள் மிகுதியாக பேசுதல். இரு திணைகளுக்கும் பொதுவான முறைப்பெயர் எது? முறைப்பெயர் ஆடு மாடு, மாடுகள் கூட அம்மான்னு சொல்லுவோம் இல்லையா? தந்தை, இதோட தந்தை இது அப்படின்னு சொல்லுவோம். answer தந்தை. வினையெச்ச சொல்லை தெரிவு செய்க. வினையை கொண்டு முடியும் சொல் தான் வினையெச்ச சொல். answer நடந்து செல். இதோட 30 வினாக்கள் முடியுது. இன்னமும் TET exam apply பண்ணியிருக்காங்க, இல்லை டீச்சர் நீங்கள் படித்ததோட விட்டுடலாம் போதும் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் ஒன்ஸ் டெட்டு பாஸ் பண்ணிட்டா லைஃப் லாங் வேலிடுன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு தெரிஞ்சு யாரும் எக்ஸாம் அப்ளை பண்ணாமல் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சொல்லி படிக்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.